கலக்கல் ஆடி சேல்.
திருத்துறைப்பூண்டியின் பாரம்பரிய அடையாளம் உங்கள் அனுகிருஷ்ணா மாலின் கலக்கல் ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி. பெண்களுக்கான கலக்கல் ஆஃபர். பட்டு சாரீஸ் மற்றும் பிராண்டட் சாரீஸ்களுக்கு 10 முதல் 20% சிறப்பு தள்ளுபடி. 2 பீஸ் சில்க் சாரீஸ் ரூபாய் 799 மற்றும் 999 மட்டுமே. 2 பீஸ் பூனம் சாரீஸ் ரூபாய் 399 மற்றும் 499 மட்டுமே. 2 பீஸ் காட்டன் சாரீஸ் ரூபாய் 399 மட்டுமே. லேடிஸ் சுடிதார் செட்களுக்கு 25% முதல் 50% வரை தள்ளுபடி. 2 பீஸ் டாப்ஸ் 249 மற்றும் 299 மட்டுமே. 3 பீஸ் பிளவுஸ் பிட் ரூபாய் 199 மட்டுமே. 2 பீஸ் நைட்டி ரூபாய் 399 மட்டுமே. 2 பீஸ் இன்ஸ்கர்ட் 199 மட்டுமே. 2 பீஸ் ஹேண்ட்பேக் ரூபாய் 599 மட்டுமே. 3 பீஸ் லேடிஸ் உள்ளாடைகள் ரூபாய் 169 மட்டுமே.
ஆண்களுக்கான கலக்கல் ஆடி offer. 2 pieces formal shirt ரூபாய் 499 மட்டுமே. 2 பீசஸ் கேஷுவல் ஷர்ட் ரூபாய் 599 மட்டுமே. மென்ஸ் ஜீன்ஸ் பேண்ட் 10% முதல் 30% வரை தள்ளுபடி. 2 பீசஸ் மென்ஸ் டி ஷர்ட் ரூபாய் 299 மட்டுமே. 2 பீசஸ் கலர் வேஷ்டி ரூபாய் 249 மட்டுமே. 2 பீசஸ் லுங்கி ரூபாய் 199 மட்டுமே. 3 பீசஸ் டவல் ரூபாய் 99 மட்டுமே. மென்ஸ் உள்ளாடைகள் buy 2 get 1 free.
சிறுவர் மற்றும் சிறுமியர்களுக்கான கலக்கல் offer.
2 pieces boys T shirt ரூபாய் 299 மட்டுமே. Boys pant and shirt set 25% முதல் 50% வரை தள்ளுபடி. பாய்ஸ் பேண்ட்களுக்கு 25% முதல் 50% வரை தள்ளுபடி. கேர்ள்ஸ் வெஸ்டர்ன் ட்ரெஸ்களுக்கு 25% முதல் 50% வரை தள்ளுபடி. கேர்ள்ஸ் ஃப்ராக்களுக்கு 25% முதல் 50% வரை தள்ளுபடி.
இந்த கலக்கலான ஆடி ஆஃபர் ஜூலை 10 முதல் ஆகஸ்ட் 16 வரை மட்டுமே.
அனு கிருஷ்ணா மாலின் கலக்கல் ஆடி தள்ளுபடியில் உங்கள் மனதிற்கு பிடித்த ஆடைகளை அள்ளிச் செல்ல வாருங்கள்.
திருத்துறைப்பூண்டியின் பாரம்பரிய அடையாளம் அனு கிருஷ்ணா மால், பழைய பேருந்து நிலையம் அருகில், திருத்துறைப்பூண்டி.